Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபது வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மார்க்கெட்டில் மஞ்சள் விலைகளை இப்போ பார்க்கலாம். இன்றைய மஞ்சள் விலை நேற்றைய விலையை விட சற்று ஏற்றம் கண்டுள்ளது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் அரைவில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தாறு பேக், சேல்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது, டோட்டல் லாட் ஐம்பத்தி ஆறு. நூறு கிலோ விரலி மஞ்சள் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாலேருந்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. நூறு கிலோ கிழங்கு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபாலேருந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப இந்த விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.